வணக்கம், என் பெயர் தீக்ஷித். நான் 1ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இன்றைய திருக்குறள் அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்கொல் வாரறிவார் நற்றாள் தொழார் இனி. வளமிசை ஏனா மாரடி சேர்ந்தார் விளமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலரடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடுவர் இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் போப்புந்த மாட்டு. பொய்வகை ஐந்துவித்தான் பொய்தீர் ஒழுக்கு நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தம்கொழுமை இல்லாதான் தான் செய்த கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தான் செய்த கல்லால் பிறவாழி நீங்கல் அரிது. கோளிற் பொறையிற் குணமிலவி ஐங்கணத்தால் தாளை வழங்கான் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேர்ந்தார். அதிகாரம் 2, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரார் பார்த்து. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. மின்னின்று பொய்ப்பின் வீணின் வீண் ஒழுகத்து உள்ளின்று ஒருற்றும் பசி. ஏழீர் உளார் உளார் புயலன்னம் வாழை உலகின்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கு எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிழி அல்லால் மற்றாங்கு பசும்புல் தழைகாண் பரிது. நடுங்கடலும் தண்ணீர்மேற் குன்றும் தடிந்தெழிலி தானல்க தாகி விடின். செடப்படு பூசனை செல்லாது வானம் மரக்குமேல் வானோர்க்கும் நீண்டு.
தானம்.
தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா எனின்.
நீரின்றி.
நீரின்றி அமையாது ஒழுகுநீர் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணவர் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கோயில் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொன்றற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அற பூண்டால் பெருமை பெருகிற்று உலகு.
உரல்.
உரலென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் பரவலென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்துவித்தான் அத்தராதல் கோமான் இந்திரனே சாபம் கரி. செயற்கரிய செய்வான் பெரிய சிறிய செயற்கரிய செயலாதான். சுவையோடு ஊறு ஓசை நாற்றமென்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நினைத்து மறைமொழி காட்டி விடும். குணமென் ஒன்று ஏறி நின்றான் வெகுளி கணமையும் காத்தல் அரிது. அந்தணன் என்போர் அன்னவோன் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். நன்றி.